Bigg Boss season 9, Bigg Boss மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கான காரணம், பிக் பாஸோடைய சக்ஸஸ்க்கான காரணம் என்னென்னா, அடுத்தவங்க வீட்டில் என்ன பேசுகிறாங்க, புரணி பேசுறது கேட்குறது தானேங்க வந்து. அதுதான் அந்த நிகழ்ச்சியோடைய மிகப்பெரிய சக்ஸஸ். அதுதான் சீசன் 7 வரைக்கும் கமலஹாசன் இருந்த பொழுது அந்த பிக் பாஸை வேற சாமி, அதை எப்படியெல்லாம் கொண்டு போனார் உலகநாயகன் அப்படின்ட்டு போது, பிக் பாஸ் 8க்குள்ளே vijay sethupathi வந்தபோது, இப்போ விஜய் சேதுபதியெல்லாம் என்ன பண்ண போறாரு, இறங்க ரொம்ப பேசுவாருங்க அவர்லாம் வந்து கரெக்டாக கமலஹாசன் ஈக்குவலாக பண்ணிடுவாரா, கமலஹாசன் எங்கெல்லாம் இங்கே அப்படி அப்படி வந்து அந்த நிகழ்ச்சி அப்படி இதுவாகிறது அப்பெல்லாம் தூக்கி நிறுத்திடுவார். யாரெல்லாம் உள்ள சேட்டை பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் அப்படியே ஊசியில் வாழைப்பழம் ஏற்றுற மாதிரி ஏற்றுவார். யாரெல்லாம் வெளியே கிளப்பணுமோ அதெல்லாம் கிளப்பிடுவார். விஜய் சேதுபதிக்கு அந்த பக்குவம் இருக்கா, vijay sethupathi கரெக்டாக பண்ணிடுவாரா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் இருந்து 8 அப்படி பண்ணிட்டாரு. ஆனால் அந்த 7 வரைக்கும் இருந்த அந்த பரபரப்பு 8ல் இருந்ததா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க. அது கமலஹாசன் பண்ணிட்டு வர அந்த ட்ரெஸ்ஸுக்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய விவாதமே நடக்கும். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் கண்டென்ட்லாம் பேசுவாங்க வந்து, இது என்ன பாவாடியா பாவாடை மாதிரி இருக்குதா, இது என்ன கோட்டா, இப்படி இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அது பேசணுன்றதுக்காக தான் வந்து ஒரு சீசன் முழுக்க பார்த்தீங்கன்னா கமலஹாசன் மிக பிரமாதமாக கொண்டு போனாருங்க. வந்து புத்தகங்கள்லாம் அறிமுகப்படுத்தினார். நான் என்ன புஸ்தகம் படித்தேன், நீங்கள் என்ன படிக்கணும், ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருக்கும். வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா கமலஹாசனையே விமர்சனம் பண்ணியிருப்பாங்க வந்து அந்த வீட்டுக்குள்ளே தெரியாமல். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பு சரவணா வந்து கமலஹாசனே மோசமாக திட்டிருப்பார் வந்து. அது அந்த இடத்துல யாராக இருந்தாலும் ஒரு சின்ன கோபம் வரும். அது உள்ளே என்ன பேசுகிறோம், வெளியே இருந்து யார் பார்க்குறோன்னு தெரியாமல் அந்த அந்த மைண்ட் கேமோடைய பெரிய சக்ஸஸே அதுதான். அப்போ அதை அவர் முன்னாடியே ப்ளே பண்ணி காமிச்சிட்டோன்னே அவர் ஒரு மாதிரி ஆயிடுவார் வந்து. ஆனால் கமல் அதை ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக அதை அப்படி ப்ளே பண்ணி அவங்கள வெளியே அனுப்புவார் வந்து. அது ஒரு பெரிய அனுபவம்லாம் வேணும். சரி, ஓகே, கமலஹாசன் இல்லைன்னு ஆகிப்போச்சு. போன சீசன்லாம் கூட நிறைய பேர் சொன்னாங்க, அப்படியே பாதியிலே நிறுத்திட்டு சிம்புவை கொண்டு வாங்கலேன் அப்படின்னாங்க. சிம்புலாம் வச்சு கூட ட்ரையல்லாம் பார்த்தாங்க வந்து. ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் சில எபிசோட்லாம் hotstar இல் ஓடிக்கிட்டு இருந்தது. சிம்பு கேட்ட சம்பளம் ஒத்துக்கிட்டாங்களா, இல்லை சிம்பு கரெக்டாக வருவாரா, சிம்புக்கு அடுத்தடுத்த கமிட்மெண்ட்லாம் இருக்குது, ஒருவேளை பிக் பாஸ்க்குள்ளே ஃபுல்லாக வந்துட்டால் அவருடைய லைனப்பில் இருக்கிற படங்கள்லாம் என்ன ஆகும், இல்லது வந்து சில பேர்லாம் வந்து இந்த சின்ன திரையில் வந்து முகம் காட்டாமலே இருப்பாங்க வந்து, தன்னுடைய இமேஜ் அதெல்லாம் கெட்டு போயிடும் அப்படின்னு. எதோ எப்படியோ வந்து மறுபடியும் விஜய் தான், vijay sethupathi தான் அப்படின் பொழுது அவருக்கான சம்பளம் 75 கோடி. 100 நாள் நிகழ்ச்சி, 100 நாளும் எப்படி வச்சுருப்பாங்கன்னா, 100 நாளில் வந்து 20 போட்டியாளர்கள், அந்த 20 போட்டியாளர்கள் யார் உள்ளே இருப்பாங்க, யார் வெளியே போவாங்க, அப்புறமா வைல்ட் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு, உள்ளே வரவங்க, வெளியே வரவங்க, உள்ளே குடுமிப்பிடி சண்டை, இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கும். முக்கியமாக போட்டியாளர்கள் யார் அப்படின்னு போன வாட்டி போட்டியாளர்கள்லாம் ஒன்றும் தெரியாத அளவுக்கு இருந்தாங்கப்பா அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது. இல்லைங்க, அவங்கெல்லாம் 2K கிட்ஸ்க்கெலாம் தெரியும், பூமர் அங்கிள் பூமர் ஆண்டிக்கெலாம் தெரியாது அப்படின்னாங்க வந்து. பிக் பாஸ் பாதி பார்க்குறதே வந்து பூமர் அங்கிளும் பூமர் ஆண்டியும் தான் வந்து. அது எப்படி நீங்கள் வந்து அதுக்கும் ஆட்களை கொண்டு வரணும்ல. சரி, அந்த போட்டியாளர் முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் மாரி 100 நாளுக்கு 75 கோடியா அப்படின்னா அது கிடையவே கிடையாது. 100 நாளில் வந்து சனி ஞாயிறு மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கக்கூடியவர்கள் பேச போகிறாங்க வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 நாள் அவங்களுக்கு இருக்கும். 30 நாளுக்கு 75 கோடி ஒரு பெரிய சம்பளம் தான் கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது இப்படிலாம் இருக்குது வந்து. ஏற்கனவே vijay sethupathi மாஸ்டர் செஃப்னு ஒரு சமையல் நிகழ்ச்சியில் சன் டிவியில் வந்து அது பெங்களூரில் ஒரு ஸ்டுடியோக்குள்ளே ஒரு திரைப்பட நகரத்துக்குள்ளே மிக பிரம்மாண்டமான ஒரு செட்டு 2020ன்னு நினைக்கிறேன். பத்திரிகையாளர்லாம் இங்கேருந்து கூட்டு போயிருந்தாங்க வந்து. பயங்கர பிரம்மாண்டமாக ஒரு ஆஸ்திரேலியா டிவியில் வந்த சக்ஸஸ்ஃபுல்லாக வந்த அந்த நிகழ்ச்சி அப்படியே அது பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே குக்கு வித் கோமாளிக்கு போட்டியாக இதை களத்தில் இறங்கி அடிக்கிறோம் பாருங்கள் டிஆர்பி அப்படின்னு இது வந்தாங்க. இல்லைங்க, இது வந்து சமையல் பண்ணுறவங்களுக்கும் இவருக்கும் அந்த வேவ்லென்த்லாம் சரியாகல. இவர் வந்து தலைவன் தலைவி மாதிரியே அந்த படத்தில் கத்துறா மாதிரியே கத்திக்கிட்டு இருந்தார் ஏன்னு அப்படிலாம் விமர்சனம்லாம் இருந்தது. ஓகே, குறிப்பாக இந்த ஷூட்டுக்கு வந்து இந்த 75 கோடின்ற விவாதம் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த 100 நாளைக்கா சாமி, நாங்கள் 100 நாளைக்கெலாம் வந்து அவர் வந்து நிற்க மாட்டாருங்க. வாரத்தில் 2 நாள் சனி ஞாயிறு, அந்த 2 நாளே வந்து ஒரு நாள் ஷூட்டாக எடுத்துருவாங்க. அப்புறம் 100 நாள்னால் 15 வாரம்னு வச்சுக்கோங்க. 15 வாரத்துக்கு 75 கோடி அப்படின்னா ஓகே, வேல்யூ இருக்குது, கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ரைட் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி vijay sethupathi சம்பளம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து, அதாவது மகாராஜாவுக்கு முன்ன வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் விசாரிச்ச ஒரு 7 கோடி 6 கோடி கொடுக்குற சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு இருந்தார். மகாராஜா 8க்கு பிறகு ஒரு 10-12 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். இப்போது தலைவன் தலைவி 8க்கு பிறகு ஒரு 25-26 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து சினிமா தெரிஞ்ச ஆட்கள்லாம் வந்து இனிமேல் ஹீரோக்கெல்லாம் வந்து சம்பளம்லாம் கிடையாதுங்க, லாபத்தில் பங்கு அப்படின்ற அளவுக்கு ஆகிட போகுது அப்படின்னு. சரி ஓகே, இந்த Bigg Boss season 8 9 இந்த 9 8 கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அப்புறம் கமல் இருந்தப்பெல்லாம் பெரிய பிக் பாஸ்க்கு வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அது கமலஹாசன் இது அவர் மட்டும் கிடையாது, இந்த பிக் பாஸ்க்கு வந்து ப்ரொடியூசராக இருந்தது வந்து நெல்சன், டைரக்டர் நெல்சன். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்ன தெரியுங்களா, அது நெல்சனுடைய கோலமாவு கோகிலா படத்தை பார்த்துட்டு தான் ரஜினி அவரை கூப்பிட்டு பேசினார்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. வந்து இந்த பிக் பாஸோடைய டைரக்டர் யார், அதனுடைய ப்ரொடியூசர் யாருன்னு ரஜினி கேட்டிருக்காரு வந்து நெல்சனை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருடைய நண்பர் கமலஹாசனை வச்சு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த சந்திப்பு அப்படி ஒரு சந்திப்பாக தான் நிகழ்ந்தது நெல்சனுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும். அதன் பிறகு தான் அவர் கோலமாவு கோகிலா, அதன் பிறகு தான் ஜெயிலர், இப்போ ஜெயிலர் 2க்குள்ளே இருக்காங்க வந்து. இப்படி தான் ஆச்சு. ஏன்னா நெல்சன் வந்து ஒரு பிரில்லியண்ட்டாக அதை டிசைன் பண்ணியிருப்பார் வந்து. அதுக்கு ஒரு பெரிய விஷயம் வேணும். சரி ஓகேங்க, இதில் போட்டியாளர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த சீசன் 9ல் யார் போட்டியாளர் அப்படின்னா அக்டோபர் முதல் வாரத்துலேருந்து தான் வரப்போகுது. அதனால் இப்போ வரைக்கும் அது யார் போட்டியாளர்ன்ட்டு வந்து அவங்க அறிவிக்க மாட்டாங்க, அந்த நெருக்கத்தில் அறிவிப்பாங்க. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, இந்த முறை போட்டியாளர்கள் பரபரப்பான ஆளாக இருக்கணும். சும்மா காமாசமானு கூப்பிட்டு வந்து இது பண்ணக்கூடாது. அந்த வீட்டுக்குள்ளே சண்டை போடணும், குடுமிப்பிடி சண்டை போடணும், அந்த வீட்டுக்குள்ளே ஒரு கலவரத்தை பண்ணணும். அந்த அந்த நிகழ்ச்சியோட சக்ஸஸே அந்த மைண்ட் கேம்னு இல்லைங்களா. ஒரு 3 நாளைக்கு நம்ம வந்து ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், நம்மளை அடைச்சி வச்சிருக்காங்கன்ற தெரியும். அது 4வது நாள்லேருந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரிஜினல் மனுஷன் இருக்கான்ல, அவன் வெளியே வருவான். இது எங்கே லண்டன்லேயே சக்ஸஸ் ஆனது, இந்தியில் சக்ஸஸோ சக்ஸஸ். தேங்காய் சீனிவாசன் பேத்திலாம் போன சீசனில் போய் கலக்கு கலக்குன்னு கலக்குச்சே நம்ம ஊர் தேங்காய் சீனிவாசன் பேத்தி.
அதுதாங்க வந்து இப்போ இந்த போட்டியாளர் போன சீசனில் போட்டியாளர் ஒன்றும் சரியே இல்லையாப்பா, எல்லாம் விஜய் டிவி ப்ராடக்டாகவே உள்ளே இறக்கிட்டாங்க. இந்த வாட்டியும் விஜய் டிவி ப்ராடக்ட் நிறைய உள்ளே வருவாங்க. ஆனால் அதே சமயத்தில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சீரியலோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிகழ்ச்சியோ யார் லைம்லைட்டில் இருக்காங்க, யார் சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்படுகிறார்கள், யார் பரபரப்பான கருத்துக்கள் சொல்கிறாங்க, இவங்கள தான் பிடிச்சி போட போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா முதல் ஆளாக கூமாப்பட்டி தங்கப்பாண்டியன் அப்படின்னு அவர் தான் ஜீ தமிழில் வந்து சிங்கிள் பசங்க அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காரு. ஜீ தமிழ்லேருந்து எங்கே விஜய்க்கு கூட்டின்னு வருவாங்களா அப்படின்னா, ஒருத்தர் வேணும்னு நினச்சா என்ன வேணாலும் அக்ரிமெண்ட்லாம் கூட உடச்சி கூட கூட்டின்னு வரலாங்க. ஏன்னா இவங்களாம் இருந்தால் தானே. ஏன்னா ஒரு பிரபலமான ஜவுளி கடை அவங்க நடிகையில் வச்சு தான் அவங்க விளம்பரமே எடுப்பாங்க அப்படின்ற அளவுக்கு எவ்வளோ கோடி ஆனாலும் சரி நடிகைகளை வச்சு தாங்க நான் விளம்பரமே எடுப்போம் அப்படின்னா, கூமாப்பட்டி தங்கபாண்டியன்னு வச்சு எடுக்கிறாங்கன்னா ஓவர் நைட்டில் ஒரே ஒரு வீடியோ தாங்க வந்து அந்த வீடியோ ஒரு மனுஷனை எங்கே கொண்டு போய் விற்றுருக்கு பாருங்க. இன்னொரு முக்கியமானது இதே பட்டின்னு சொல்கிற இடத்துல தான் வந்து இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் அவரை கொண்டு வந்து பிக் பாஸ்குள்ளே சேர்க்க போகிறாங்கன்னு எனக்கு இன்னும் வாய்ப்பே இல்லைங்க. வந்து மாதம்பட்டி ரங்கராஜ்லாம் வந்து ஒரு 1000 கோடி சொத்துக்கு வந்து அதிபதிங்க வந்து அவர் தனி ஃப்ளைட்டில் போய் சமையல் பண்ணக்கூட இந்தியாவினுடைய மோஸ்ட் வாண்டட் சமையல்காரர், ஹைடெக் சமையல்காரர். அவர் இன்னைக்கு குக்கு வித் கோமாளியில் ஒரு ஜட்ஜியாக இருக்கலாம், வந்து இருக்கலாம், அந்த புகழ் வேற. உள்ள பிக் பாஸ்குள்ளே போயிட்டா என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்னலாம் எழுப்புவாங்க, சொந்த வாழ்க்கை, அப்புறமா வந்து ரெண்டாவது மனைவி பிரச்சனை, இதெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. அதை தாண்டி அவர் சமையல் பண்ணுறதுக்கான கமிட்மெண்ட்லாம் இருக்கு இல்லைங்களா. என்னதான் ஆளை வச்சாலும் போய் அங்கே போய் உப்பு மிளகா உரப்பு போய் அப்படி பார்த்தா தானே தெரியும். அது அவர் வந்து நின்னா தானே அவன் ஒத்துப்பான் வந்து. அதை அவரோட கெட்டிக்காரர் யாராவது வந்து எல்லாம் உப்பும் கரெக்டாக இருக்குது, உரப்பும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதுக்கான ஓனர் வந்து நின்று அவர் கையில் அப்படி ஊற்றி அப்படி அப்படி பார்த்தா தான் தெரியும் இல்லைங்களா. அதில் இதில் உள்ளே இருக்கிறத விட அதை கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாமே அப்படின்னு. அதனால் வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் இருக்கும்போது விஜய் டிவியிலுடைய நிறைய பிரபலங்கள், குறிப்பாக வந்து குக் வித் கோமாளியில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிகள், அப்புறமா வந்து டிவி சீரியல்களில் பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் ஒரு பக்கம் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது போன வாட்டி சினிமா செலிபிரிட்டிலாம் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. வந்து அது யாரை வேணாலும் இருக்கட்டும், வெள்ளித்திரையில் தெரிஞ்ச முகங்கள்லாம் வந்து இவங்க மிஸ் பண்ணுறாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் பொழுது இந்த வாட்டி அதை மிஸ் பண்ண மாட்டோம். நமக்கு கிடைச்ச தகவல் என்ன, பூனம் பாஜ்வா. இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கலாம், இல்லை அது வந்து ஆன்டி நடிகையாக கூட அவங்க மேலே இதுவாக இருந்தாலும் இன்றைக்கும் அவங்களுடைய glamour post, glamour stills, glamour வீடியோவுக்கு ஒரு தனி கூட்டமே இருக்குது. கண்டிப்பாக பூனம் பாஜ்வா கலந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து கிளாமர் அட்ராக்ஷனில், கிளாமர் அட்ராசிட்டியில் ஏதாவது பண்ணி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினா எப்படி இருக்கும்? என்னை இப்படியெல்லாம் பண்ணாங்க வந்து சினிமாவில் வந்து என்னை வந்து கிளாமராக இப்படிலாம் இது பண்ணாங்க, என்னை டார்ச்சர் பண்ணாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றிலாம் பூனம் பாஜ்வா பேசிட்டா அந்த நிகழ்ச்சி எப்படி ஆகும் பாருங்க. வந்து அதெல்லாம் கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. ரைட்டு, வேற யார் இருக்காங்க அப்படின்னா நாம் தெரிஞ்ச வரைக்கும் விசாரிச்சதும் பாலசரவணன் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு காமெடி பண்ணக்கூடிய ஒரு நடிகருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாலசரவணன் ரொம்ப ஒரு நீங்கள் இவரை மாதிரி அவரை மாதிரி நிறைய பேர் இப்போ யோகி பாபுலாம் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி மாதிரி சந்தான மாதிரிலாம் கவுண்டர் அடிப்பார் வந்து. மற்றவங்க கூட ஒரு சாயல் இருக்கும், பாலசரவணன் இருக்கும் அது தனியாக இருக்கும். அது அப்படியே ஒரு போகிற போக்கிலேயே ஒரு கவுண்டர் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாப்புல. நிறைய ஹீரோக்கள் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா அருள்நிதி கூட ஒரு படம் நடிச்சிருந்தார். அவர் சொன்னார் வந்து ரொம்ப நல்ல நடிகருங்க இவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல வந்து. ஒருவேளை பாலசரவணன் உள்ளே வந்தால் அது எப்படி அங்கே ப்ளே பண்ணுவாங்க, பாலசரவணன் உள்ளே இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து முக்கியமான ஒருத்தர் நம்ம ஜிம் பாடி ரியாஸ் கான், அவரை கொண்டு வராங்களே. ஏற்கனவே வந்து அவருடைய மகன் இருந்தாப்புல. அப்புறம் உமா ரியாஸ் கான் அவங்க ஒரு பக்கம் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குனாங்க வந்து. ரியாஸ் கானை கொண்டு வரதுக்கு ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு வந்து. ரியாஸ் கான் உள்ளே வந்தார்னா ஜிம் பாடி டிப்ஸ், ஏன்னா கொஞ்சம் யாராவது வந்து சீனியர் இருக்கணும் இல்லைங்களா, சீனியர் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். போன வாட்டிலாம் நிறைய முறை சீனியர்கள்லாம் மாட்டி அவங்களெல்லாம் ரோஸ்ட் பண்ண விவகாரம்லாம் இருக்குது. அப்புறம் அந்த ரோஸ்ட் பண்ணப்போ அந்த சீனியர்கள் அழுது அழுகையெல்லாம் இருக்குது வந்து. அழுது இவங்க எமோஷ்னல் ஆகி அப்பா தெரியாமல் தாத்தா தெரியாமல் இது பண்ணிட்டோம் மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரொம்ப குடும்பமாக எமோஷ்னல் ஆகி அதில் வந்து சாரி உங்களுடைய அனுபவம் எங்களுடைய வயசாக இருக்கலாம் சாரின்னு போன பிக் பாஸில் அது கமல் வந்து பயங்கரமாக ப்ளே பண்ணியிருப்பாருங்க. நிறைய வந்து அந்த சீனியர்களில் இவங்கெல்லாம் எப்படி ரோஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த ரோஸ்ட் பண்ணவங்கெல்லாம் வச்சு செய்வார் வந்து. அந்த வார இறுதியில் வந்து அவங்க யார் தெரியுங்களா அவங்களுக்குன்னு ஆரம்பிப்பார். அவர் யார் தெரியுமா உங்களுக்கு, நீங்கள் பாட்டு தெரியாமல் வந்து இது பண்ணிட்டு போகிறீங்கன்னு. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் வந்து விஜய் பார்வதி உள்ளே வராங்க அப்படின்னு. விஜய் பார்வதி வந்தால் ஒரு கான்ட்ரவர்சி உள்ளே இருக்குமேப்பா, அதில் பஞ்சமே இருக்காது, இவங்கெல்லாம் யாருன்னா தெரிந்த முகங்கள் நமக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமில் தெரிஞ்ச ஆட்கள் வந்து அல்லது நிகழ்ச்சியில் பரபரப்பாக இருக்குது. இன்றைக்கி இன்ஸ்டாவில் பெரிய பிரபலமாக இருக்கிறவர்கள் இவர்கள்லாம் உள்ளே கூட்டின்னு வர போகிறாங்க. குறிப்பாக அஸ்வினை கொண்டு வரத்துக்கு நிறைய முயற்சி பண்ணுறாங்க. அஸ்வின் யாருங்க? குக் வித் கோமாளி புகழ் அஸ்வின். அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய புகழ் வந்து 1000 கதை கேட்டு அப்படின்ற ஒரு விஷயம். அவர் என்ன சொன்னாரோ, அவன் உள்ளேருந்து சொன்னாரோ, அந்த நேரத்தில் எதுவாக சொன்னாங்களோ, மீடியா மொத்தம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அவர் வந்து பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணிடுறது. ஒரே ஒரு வார்த்தை தான் வாலி சொல்லுவார் வந்து, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு வந்து. ஒரு சொல் வந்து நம்ம சொல்கிற சொல்லு தான் வந்து. அப்படி அந்த மேடையில் கிருஷ்ணவேணி தேட்டரில் டி நகரில் நடந்த அந்த நிகழ்ச்சியில் 1000 கதை கேட்டு தூங்கிட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயம் அப்படியே ஒரு கிராஃப்லேருந்து கொண்டு வந்துருச்சு. அந்த விஷயம் என்ன, நான் எந்த நோக்கில் அதை சொன்னேன், என்னை எப்படியெல்லாம் போட்டு அடித்தாங்க இந்த சோஷியல் மீடியாவில் அப்படின்னு விளக்குவதற்காகவே இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே அஸ்வின் வரப்போகிறார். அவரை என்ன பண்ண போகிறார்கள், ஒருவேளை அவர் தூங்கும் போது 1000 கதை கேட்டியாப்பா நீ அப்படின்லாம் வந்து நிச்சயமாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க இல்லைங்களா, நிகழ்ச்சியை சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காக. இவர் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது வினோத் பாபு தென்றல் வந்து என்னை தொடும் அப்படின்ற ஒரு சீரியல், அந்த சீரியலோட ஹீரோ போன சீசனில் வந்து அதே சீரியலில் கதாநாயகன் நடித்த பவித்ரா கலந்துக்கிட்டாங்க. வினோத் பாபுக்கு ஒரு தனி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, வினோத் பாபுக்கு ஒரு தனியாக ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. அவர் உள்ளே வரும்பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படி அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு வந்து. இன்னொரு முக்கியமான விஷயம், காக்கா முட்டை படம் பார்த்துருப்பீங்களே, அதில் விக்னேஷ், காக்கா முட்டை விக்னேஷ், அவர் இப்போ பார்த்தீங்கன்னா சீரியல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு தனி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவரை கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியில் சேர்க்க போகிறாங்க. அநேகமாக விஜய் சேதுபதியோடைய ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, விஜய் சேதுபதியோடைய மகன் நடித்த பீனிக்ஸ் படத்தில் அவரும் நடிச்சிருப்பார் வந்து. அதனால் அவருடைய ரெக்கமெண்டேஷனில் உள்ளே வராரு. என்ன பண்ண போகிறாங்க, ஆம்லேட் போட போகிறாங்க, ரோஸ்ட் பண்ண போகிறார்களா அப்படின்னு அது நிகழ்ச்சி வரும்போது தான் தெரியும். இதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் இந்த லிஸ்ட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த லிஸ்ட்டில் ஏறக்குறைய பாதி பேர் இருந்தாலும் இருக்கலாம் வந்து. இவங்கெல்லாம் இருந்தால் எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு கூட. கமலஹாசன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜிபி முத்து அப்போ பயங்கர வைரல் வந்து. ஜிபி முத்து வந்து இல்லை செட்ட பையில கெட்ட பையில அப்படின்னு அந்த யார் தெருவில் போகிறவங்களாம் பேசிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கர வைரலாக இருக்கும்போது கமலஹாசன் உள்ளே இருக்கும்போது வாங்க அப்படின்ட்டு உள்ளே சேர்த்தாங்க. ஜிபி முத்துலாம் தாங்குவாரம் பார்த்தா இவர் வீடியோ முன்னாடி பேசின பேச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஓரமாக பவின்னு கமல் சார் வணக்கம் சார்ன்னு என்னங்க இவ்வளோ சாதுவாக இருக்கிறாருன்னா கொஞ்ச நேரத்துக்கு மேலே அவரால் இருக்க முடியல. அவர் என்ன சொல்லிட்டாரு, என் பிள்ளையை பார்க்காம என்னால் இருக்க முடியும், என் பையன் ஞாபகம் அதிகமாக இருக்குது, இந்த வீடு எனக்கு புதுசாக இருக்குது, நான் வந்து தூத்துக்குடியில் நான் பாட்டு ராஜா மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா எப்போ அந்த பிள்ளைங்கள்லாம் பார்த்தா எனக்கு இதுவாக இருக்குது, ஓன் அழுது என்னை விட்டுருங்க, நான் ஓடி போயிடுறேங்க, நான் சொந்த ஊருக்கே போயிடுறேன், வேணாங்க அப்படின்னாங்க. திரும்ப அவர் வந்து ஒரு வைல்ட் கார்டு மாதிரி ஏதாவது ஒரு இதில் கொண்டு வரலான்னு பார்த்தாங்க. வரவே வரமாட்டாங்க, இருந்த கொஞ்ச நாள்லேயே என்னால் இருக்க முடியல சாமி, நான் 100 நாள்லாம் தாங்க மாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்றார். அது மாதிரி யாராவது கான்ட்ரவர்சி பேசக்கூடிய கான்ட்ரவர்சியான ஆட்களை உள்ளே கொண்டு வரலாமா, அது ஒரு லிஸ்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு வந்து. அநேகமாக யூடியூப் ப்ராப்ளம் யாராவது கூட இருக்கலாம் வந்து, அவங்களோட கொண்டு வந்து உள்ளே சரி வாங்க இருங்க, 100 நாள் வேணாம், எத்தனை நாள் இருக்கிறீங்க இருங்க, பார்த்துடலாம் ஒரு கை அப்படின்னு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புவியரசன், இவர் வந்து எந்த டாஸ்க் கொடுத்தாலும் வந்து அதில் வின் பண்ணக்கூடிய ஒரு நபருங்க வந்து. புவியரசனுக்கும் வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஒரு கெட்டிக்காரன ஆள், நீங்கள் எப்படி கோல் போட்டீங்கனாலும் அதுக்கு வந்து ஒரு எதிர்கோல் போடுற ஒரு ஒரு வாய் ஜவுடால் வாய் செல்வாக்குள்ள ஒரு நபர் அப்படிலாம் இப்படி இந்த பிக் பாஸை அப்படி கொண்டு வராங்க. முக்கியமாக சொல்கிறது என்னென்னா இந்த போட்டியாளர்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இன்னொன்று ஒரு போன சீசனில் என்னென்னா vijay sethupathi நிறைய பேசிட்டாருங்க, நிறைய பேசிக்கிட்டே இருந்தார், நிறைய அட்வைஸ்ன்ற பேரில் சொல்ல ஆரம்பிச்சார். அது பார்வையாளருக்கெல்லாம் பெரிய எரிச்சலை உண்டாக்குச்சு. மறுபடியும் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, வேணாங்க vijay sethupathi வேணாங்க, மறுபடியும் கமலஹாசனை எப்படியோ கொண்டு வந்துருங்க, கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. இப்போ கூட அவர் என்னன்னாங்க, நிறைய பேர் வந்து ப்ரோமோவே விட்டாச்சு, சம்பளம்லாம் பேசியாச்சு, ஆனாலும் வந்து கமல் சார் வரட்டுமே, உலகநாயகன் வரட்டுமே, ஏங்க அவர் ராஜ்யசபா எம்பி ஆகிட்டார், எலெக்ஷன் வேறு வரப்போகுது, பிரச்சாரத்துக்கு வேறு போகணும், அவர் அரசியல்வாதியாக மாறிட்டார், அடுத்து ராஜ்கமல் பிலிம்ஸில் தயாரிக்கிற படத்துக்கான டிஸ்கஷன் உட்காந்துருக்காரு, நிச்சயமாக அவருக்கு 200 கோடி கொடுத்தா கூட வரமாட்டார். ஒருவேளை இந்த சீசன் 9ல் ஏதாவது ஒரு இது இல்லைங்க, இவர் vijay sethupathi கொஞ்சம் சரியில்லாமல் பண்ணுகிறார் அப்படின்ற பொழுது சிம்பு கொண்டு வரலாமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை கூட இடம் உண்டு, அதுவும் அக்ரிமெண்ட்டில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் கூட வந்தது. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி அப்படின்போது அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ பெரிய ஸ்பான்சர் கிடைக்கும், அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ பெரிய ஒரு செட்டு போட்டிருப்பாங்க, அந்த நிகழ்ச்சி எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், அதுவும் ஈவிபியில் ஈவிபி செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்தில் ஒவ்வொரு வாட்டி மழை வரும்போதெல்லாம் நடந்திருக்கு இல்லைங்களா? ஒரு மழை வெள்ளத்தில் அவங்கள அந்த பிக் பாஸில் இருக்கிறவங்கள படகுல வச்சு காப்பாற்றி எதிர்க்க இருந்த ஒரு star ஹோட்டலில், அந்த நிகழ்ச்சி நடந்த ஈவிபிக்கு எதிர்ந்த ஒரு star ஹோட்டலில் தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, சாப்பாடும் கூட கொஞ்சம் இடத்துல கிடைக்காம வெறும் காப்பி டீ காப்பிலாம் குடிச்சிட்டுலாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நிகழ்ச்சி, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், இவ்வளோ செலவு, இவ்வளோ ஸ்பான்சர் இருக்கும் பொழுது அந்த நிகழ்ச்சி 100 நாட்களும் சக்ஸஸ்ஃபுல்லான நிகழ்ச்சியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக அதில் என்ன வேணுமானாலும் இறங்கி வேலை செய்வார்கள். அது எப்படியாப்பட்ட நிகழ்ச்சியாக இருக்கும்னு வர போட்டியாளர்களை வைத்து தான் நம்ம கணிக்க முடியும். அக்டோபர் முதல் வாரம் எப்பொழுது என்ன காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.